தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். புலம்பல் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 3, இறை திருவசனம் 25. ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போருக்கும் அவரை தேடுவோருக்கும் அவர் நல்லவர். உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா, ஹல்லேலூயா. என் ஏசையா, ஹல்லேலூயா. என் ஏசையா, ஹல்லேலூயா. என் ஏசையா, ஹல்லேலூயா. இம்மையிலும் நீரே, மறுமையிலும் நீரே. இம்மையிலும் நீரே, மறுமையிலும் நீரே. என்னாலுமே ஐயா நீதானே, என்னாலுமே ஐயா நீதானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? இம்மையிலும் மறுமையிலும் இன்பத்திலும் துன்பத்திலும் நோயிலும் வாதையிலும் எங்களுக்கு எல்லாமுமாயிருந்து வழிநடத்தி வருகின்ற அன்பின் ஊற்றே, உமது அன்பின் வெளிப்பாடாக நீர் கொடுத்த இந்த நாளின் காலை வேளையிலிருந்து இந்த நேரம் வரையிலும் உமது அன்பின் பிரசன்னம் எங்களை தாங்கியதற்காக, உமது அன்பின் ஆறுதல் எமக்கு சக்தி கொடுத்தமைக்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் நீர் எங்கள் வாழ்வில் செய்த எல்லா நன்மைகளுக்கும் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா. என்று பிரசன்னமாயிருக்கும் உமது அன்புக்கும் வல்லமைக்கும் நாங்கள் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே.
உலகின் கடையெல்லை வரை வாழும் அனைத்து உயிர்களையும் காத்து வழிநடத்தி வருவதற்காய் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. உமது அருள் நலமும் பேரன்பும் எம்மை புடை சூழ்ந்து பாதுகாத்து வருவதற்காய் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன் என்று நீர் கொடுத்த வாக்கால் எங்கள் வாழ்வு பயணத்தில் எங்களோடு உடன் நடப்பதற்காய் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்கள் சுவாச காற்றினுள் கலந்து எங்களுக்குள் சென்று வாழச் செய்து கொண்டிருப்பதற்காய் உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. உமது அன்பை எங்கள் இதயத்தில் நிரப்பியதற்காய் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. அன்பு செய்வது எப்படி என்று உம் அருமை திருமகன் இயேசு வழியாய் வெளிப்படுத்தியதற்காய் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. அன்பு திருமகன் இயேசுவின் திரு இருதயத்தை நினைத்து பார்க்கின்ற இந்த அன்பின் நாளில நாங்கள் அன்பின் பிறப்பிடமாய் வாழ, அன்பின் சகோதரர்களாய் சகோதரிகளாய் வாழ எமக்கு கொடுத்த அருமையான வாய்ப்பிற்காக வசதிற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் இன்றைய நாளிலே சந்தித்த சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் நாங்கள் உம்மிடமிருந்து அவர்கள் வழியாக பெற்றுக்கொண்ட அன்பை எங்கள் சொற்களால், செயல்களால், பார்வையால் பகிர்ந்திட தாராள மனதை கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. உமையே சார்ந்து வாழும் எங்களை உமது வார்த்தையை விடுத்து நன்மைகளால் நிரப்பியதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. உமது உரிமை சொத்தான எங்களுக்கு ஆசி வழங்குபவராக இருந்து எங்களை தாங்கிக் கொண்டதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. அப்பா தந்தையே இறைவா, பொழுது விடிந்ததும் அன்றாடம் வேலைக்கு சென்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் இன்றைய நாள் முழுவதும் இருந்து எங்கள் வாழ்வை பாதையில, வழி பாதையில ஒளியாக, வழியாக, ஜீவனாக இருந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உழைப்பின் மேன்மையை நாங்கள் உணர்ந்திட ஆண்டவரே எங்களுக்கு நல்ல உழைக்கும் நல்ல மனதை கொடுத்தீரே. கொடுத்த கரங்களுக்காக, கால்களுக்காக, ஆரோக்கியமான உடல்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்று நாள் முழுவதும் எங்கள் உழைப்பு மிகுந்த பலனை அனுபவிக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்குரிய கடமைகளை உணர்ந்து அதை கண்ணும் கருத்துமாக ஆற்றிட வரத்தை கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவருக்கும் என சிறப்பான திட்டம் வைத்திருக்கிறீர் தகப்பன, அதனை எங்கள் அன்றாட வாழ்விலே கண்டுணர்ந்து நிறைவேற்றக்கூடிய ஆற்றலை கொடுத்து வருவதற்காக இறைவா உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. அப்பா தந்தையே இறைவா, எங்கள் அன்றாட தேவையை நிறைவு செய்து வருவதற்காக நன்றி கூறியிருக்கின்ற இந்த நேரையில, இந்த இரவு வேளையில எங்களை முழுவதும் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. உம்மை தேடி வந்தோருக்கெல்லாம் உம் திருக்கரங்களால் நிறைவான ஆசிரை பொழிந்த ஆண்டவரே, எங்கள் உள்ளங்களில் உள்ள அனைத்து ஏக்கங்களையும் விருப்பங்களையும் தேவைகளையும் நாங்கள் எடுத்துரைக்கும் முன்னரே நீர் ஒருவரே நன்கு அறிவீர். எங்கள் வாழ்விலே எதிர்ப்படும் துன்பங்களைக் கண்டு மனித பலவீனங்களால் நாங்கள் சோர்வுறும் போது நீர் எங்களோடு உடனிருந்து காக்கின்றீர் தகப்பன. அந்த நம்பிக்கையிலே நாங்கள் தளர்ந்திடாது உமது பலத்தால் எங்களை தாங்கி கொண்டு வருகிறீர் என்ற நம்பிக்கையோடு வாழ எங்கள் நம்பிக்கையை நீர் ஆழப்படுத்தியருளும். எங்களது வலுவின்மையால் உமது வலுவின்மையில் உமது வல்லமையால் எங்களை வழிநடத்தியருளும். ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போருக்கும் அவரை தேடுவோருக்கும் அவர் நல்லவர் என்ற வார்த்தைக்கிணங்க ஆண்டவரை உம்மில் நம்பிக்கையோடு நாங்கள் தேடி வந்திருக்கின்றோம். எங்களை கண்ணோக்கி அருளும். சிறப்பாக எங்களின் நாங்கள் குடியிருக்க சொந்தமாக வீட்டை தந்தமைக்காகவும் நற்சுகத்தை கொடுத்தமைக்காகவும் நோய்கள் அனைத்து நின்று காத்து வருவதற்காகவும் அருமையான பெற்றோர், பிள்ளைகள், உற்றார் உறவினர் அனைவருக்காகவும் நன்றி கூறுகின்றோம். சூரியன், சந்திரன், விண்மீன்கள் மற்றும் உள்ள கோள்கள் அனைத்தின் இயக்கங்களால் நாங்கள் புதிய புதிய உணர்ச்சிகளை, புத்துணர்வை பெற்றுக்கொண்டு வருவதற்காகவும் நன்றி கூறுகின்றோம். பகலிலும் இரவிலும் பயணம் மேற்கொள்வோரை, சிறப்பாக இந்த இரவு வேளையிலே பயணம் மேற்கொள்வோரையும், புதிய பணிகளை மேற்கொள்ள புதிய திட்டங்கள் செயல்பாடுகளில் முயற்சிகள் எடுப்போரையும் ஆசீர்வதிக்குமாறு உம்மிடம் நோக்கி மன்றாடுகிறோம். உமது திருவுளம் ஒன்றே எங்கள் முயற்சிகளில் வெளிப்படுமாறு நீர் அருள் புரியும் தகப்பன. இஸ்ராயேல் மக்கள் தாகமாயிருந்த போது பாறையிலிருந்து தண்ணீரை புறப்படச் செய்த அன்பு இறைவா, இதோ இந்த நாட்களிலே தகப்பனே நீர் எங்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இன்னும் இங்கே இயற்கை சூழல்கள் வழியாக ஆசீர்வதித்து வருவதற்காக நன்றி கூறுகின்றோம். நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்ற கிறிஸ்து பிறப்பு பெருவிழா, இன்னும் புதிய ஆண்டு, இவைகளில் எங்களுக்கு நீர் நல்ல சூழல்களை அமைத்து கொடுத்து இந்த அகில உலகம் முழுவதையும் வழிநடத்தி ரட்சித்து உமது அன்பின் இருதயத்தில் அரவணைத்து காத்தருள வேண்டுமாய் இந்த இரவு வேளையில உம்மிடம் செபித்து உமது இரக்கம் நிறைந்த பார்வைக்காக இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.